பரமசிவோஹம்.
I welcome you all with my love and respect. Let you all open all your three eyes. Om Nithyananda Paramashivoham. Om Nithyananda Paramashivoham. பொய்யை வதந்தியை பரப்பினாலும் உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும் என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல.
உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். I welcome you all with my love and respects. Let you all open all your three eyes. என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம் பரமசிவன் அருளாலே. எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே. எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே. எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம்.
என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம்.
என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம். என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஊடகம் கேள்வி கேட்டாலும் நிச்சயமாக பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். பதிலளித்துக் கொண்டுதான் இருப்போம்.
என் வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வெற்றிக்கான முதல் காரணம். பரமசிவன் அருளாலே எத்துணை பொய்யை வதந்தியை பரப்பினாலும், உலகத்தையே கன்வின்ஸ் பண்ணாலும், என்ன என்னுடைய எதிரிகளால கன்வின்ஸ் பண்ணவும் முடியல, பலவீனப்படுத்தவும் முடியல. உண்மையை.